பணத்துக்காகவும் பப்ளிசிட்டிக்காகவும் தான் இப்போ பல செலிபிரிட்டிஸ் விளம்பரங்கள்ல நடிக்கிறாங்க. அதனால பல பிரச்சனைகளையும் அவங்க சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி விளம்பரம் மூலமா சர்ச்சையில சிக்கின பிரபலங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் பிரகாஷ் ராஜ். இவர் நகைக்கடை விளம்பரத்துல தன்னோட மகளை அறிமுகப்படுத்தும் போது, இது என்னோட முதல் டென்ஷன், இதே மாதிரி உங்களுக்கும் திருமண டென்ஷன் இருந்தா டென்ஷன்னு டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்கன்னு சொல்லுவாரு. பெண்களை டென்ஷன்னு சொன்னதால சென்னையை சேர்ந்த ஆசிரியர் பிரகாஷ் ராஜ் மேல பொதுநல வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா மனுதாரர் சார்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பல. இதனால அந்த மனுவை நீதிமன்றம் நிராகரிச்சாங்க. ஆனா அந்த விளம்பரத்தை சம்பந்தப்பட்ட நிறுவனம் ஒளிபரப்புறதை நிறுத்திட்டாங்க. நடிகர் விஜய் கத்தி படத்துல கோக் நிறுவனத்துக்கு எதிராக பேசியிருப்பாரு. அதே கோக் விளம்பரத்துல தான் நீங்களும் நடிச்சீங்கன்னு ரசிகர் கேட்ட கேள்விக்கு அரசியல் கட்சி கூட்டணி வச்சுக்கும் போது இதே கேள்வியை கேட்டா சந்தோஷப்படுவேன். சச்சின், அமீர் கான்னு பல செலிபிரிட்டிஸ் கோக் விளம்பரத்துல நடிச்சாங்க. நான் அதை விளம்பரப்படுத்தல. நானும் சாதாரண மனுஷன்தான், என்னோட தவறை திருத்திக்கிறேன்னு சொன்னாரு. முன்னாள் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் நடிச்ச நகைக்கடை விளம்பரம் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அந்த விளம்பரத்துல சிம்மாசனத்துல ஐஸ்வர்யா ராய் உட்கார்ந்து இருக்கா மாதிரியும் அவங்களுக்கு பின்னாடி இருக்க ஓவியத்துல உடல் மெலிஞ்ச கருப்பு சிறுமி ஒருத்தங்க குடை பிடித்திருப்பதாகவும் இருக்கும். இந்த விளம்பரம் நிறவெறி குழந்தை தொழிலாளர்களை ஊக்குவிக்கிறதா சொல்லி எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சது. இதனால இந்த விளம்பரத்தை அந்த நிறுவனம் ஒளிபரப்புறதை நிறுத்தினாங்க. ஐஸ்வர்யா ராய் சார்பில் வருத்தமும் தெரிவிச்சாங்க. மேகி நூடுல்ஸுக்கு தடை விதிச்சப்போ அந்த விளம்பரத்துல நடிச்ச ஆர்யா மேல எதிர்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. இதுக்கு அரசு தான் பொறுப்பேற்கணும். விளம்பரத்தின் மூலமா கிடைக்கிற பணத்துக்கு நான் வரி கட்டுறேன், உணவுப் பொருட்களோட தரத்துக்கு நான் பொறுப்பேற்க முடியாதுன்னு சொன்னாரு நடிகர் ஆர்யா. இந்த பிரச்சனையப்போ நடிகர் விஷாலும் நானும் சில குளிர்பான நிறுவனங்கள்ல நடிக்கிறேன், அதோட பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனம் தான் பொறுப்புன்னு சொன்னார். ஆரோக்கியம் இல்லாத குளிர்பான விளம்பரங்கள்ல ஏன் நடிக்கிறீங்கன்னு சிறுமி கேட்ட கேள்வியால வெளிநாட்டு குளிர்பான நிறுவனங்களோட விளம்பரங்கள்ல நடிக்கிறத நிறுத்தினாரு அமிதாப் பச்சன். தமிழ் நடிகர்கள் பலரும் வேட்டி விளம்பரத்துல நடிச்சிருக்காங்க. வேட்டி விளம்பரத்துல நடிக்க நடிகர் ராஜ்கிரனுக்கு ஒரு பெரிய தொகையை சம்பளமா தரதா சொன்னாங்க. ஆனா நடிகர் ராஜ்கிரண் அதை மறுத்தாரு. வேட்டி ஏழைகளோட உடை, அதிகபட்சம் அவங்களால ஒரு வேட்டியை 100 ரூபாய் கொடுத்து மட்டும்தான் வாங்க முடியும். இவங்க எனக்கே இவ்வளவு சம்பளம் தராங்கன்னா அதை ஏழைங்க கிட்ட தான் வசூலிப்பாங்க. நான் வேட்டி விளம்பரத்துல நடிச்சா எனக்கு லாபம் தான், ஆனா என்னோட சுய லாபத்துக்காக நான் மற்றவங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொன்னார். இந்த மாதிரியும் சில செலிபிரிட்டிஸ் விளம்பர படங்கள்ல நடிக்கிறதை தவிர்க்கிறாங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.